அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் இருபத்தேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினோராம் நாள், தேய்பிறை நவமி திதி இரவு ஒன்று முப்பத்தி மூன்று மணி வரை, பிறகு தசமி. ரோஹிணி நட்சத்திரம் பகல் மூன்று முப்பத்தெட்டு மணி வரை, பிறகு மிருகசீரிடம். யோகம் அமிர்த யோகம். இன்று பாஞ்சராத்திர ஜெயந்தி. நல்ல நேரம் ஏழு நாற்பத்தஞ்சு தொடக்கம் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, பிறகு நாலு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் மாலை மூன்று தொடக்கம் நாலு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது தொடக்கம் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று தெய்வீகம் மற்றும் நவக்கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய, நெருப்பு தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, கடன் கொடுக்க நன்று. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ முருகப்பெருமானை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.